இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து இங்கே கிளம்பி வந்து உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு சிரமமா இல்லையா உங்களுக்கு?
அப்படிலாம் இருக்காது. ஓடியே வந்துடுவேன். 6 மணிக்கெல்லாம் இங்கே வந்து நிற்பேன். சலிக்காது, மனசு சந்தோஷமாக இருக்கும். உழைக்கிறது சந்தோஷம். உட்காந்துருந்தா தான் கஷ்டம். இன்னைக்கு ஒரு திண்ணையில் உட்காந்து இருந்துக்கிட்டு பாடு கதை பேசிக்கிட்டு அப்படி இருந்தால் அது கஷ்டமாக தெரியும். இப்போ நமக்கு ஜாலியாக இருக்குது, சந்தோஷம். மக்களெல்லாம் பார்க்குறதும் பேசுகிறதும் சிரிக்கிறதும் அது ஒரு ஆனந்தம். அதான்.
ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம்னா அந்த ஆஃபீஸில் 10 நாள் ஒரு மாதம் இல்லை 2 மாதம்னா சலிப்பு தட்டி போயிடும். ஆனால் இந்த பாட்டி இந்த வேலையை கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக அதே வேலையை ரொட்டீனாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு சந்தோஷமாக செய்கிறாங்க. அதே சமயத்தில் வர்ற கஸ்டமர்கிட்டையும் ஒரு சலிப்பு இல்லாமல் சந்தோஷமாக பேசுகிறாங்க. அவங்க கொடுக்குற அந்த சிரிப்பும் சந்தோஷமும் எங்களுக்கு நிறைவாக இருக்குது. அதனால் திருப்பி திருப்பி நாங்கள் இங்கே சாப்பிட்றோம். இங்கே நான் மட்டும் இல்லாமல் என்னை போல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறவங்க கூட பாட்டிக்கிட்ட பேசணும், அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து சாப்பிட்டு எங்கெங்கேருந்து 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர்லாம் வந்து பாட்டியை பார்த்துட்டு சாப்பிட்டு போகிறாங்க. அதனால் பாட்டிக்கிட்ட பேசுகிறதுனாலையும் அவங்க கொடுக்குற சாப்பாட்டுனாலையும் சீப் அண்ட் பெஸ்ட், அந்த விலை குறைவு நிறைவு, இது ரெண்டுமே தான் பாட்டியை நிலச்சி நிற்கிது.